ஒரு காலகட்டத்துல வரலட்சுமி விரதத்தினுடைய முழு பலனை பெற பண ஓலை பெட்டியில் இனிப்பு வைத்து பெண்களுக்கு தானம் கொடுத்தாலே எல்லா சுக்கிரதோஷமும் நீங்கும் அப்படின்ற வரலாறு உண்டு. உங்க வீட்டு நகை, பணம் இதையெல்லாம் நீங்க பண ஓலை பெட்டியில் வைக்கிற பொழுது நல்ல பாசிட்டிவான வைப்ஸ் வந்து நிறைவா இருக்கும். இந்த பண ஓலை பாய், ஈச்சம் பாய் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இதுல படுத்த வரையும் யாருக்காவது முதுகு வலி பிரச்சனையோ குழந்தை பேரு தடையோ இருந்ததான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு வித கேள்விக்குறிதான். சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நீங்க தங்கமோ வெள்ளியோ அல்லது வெள்ளி கொலுசுகளோ அல்லது பணமோ வாங்கி ரேவதி நட்சத்திரத்தில் உள்ள வச்சு உங்களுடைய பணப்பெட்டகத்துல நீங்க வைக்கும் பொழுது கட்டாயமா அது தேவையில்லாத வழிக்கு செலவழியாது. விரயம் அப்படின்னா எதுல வந்து அதிக விரயம் ஏற்படும்? இந்த பண ஓலை அப்படின்றது அழிந்து வரக்கூடிய நிலையில இருக்கிற ஒன்றாக இருக்கிறது. நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், ஆடி மாதத்திலே பனைமரம் நடுங்கன்னு சொல்லியிருப்பேன். இப்போ அந்த பனைமரத்தை மேலும் நீங்க மீட்டிங் அப்படின்னா சுக்கிரனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறந்த பரிகாரம்.